வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo. மீண்டும் எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. கதையுடைய பெயர் குன்று. டெரிகல் சிட்னியில் இருக்கிற ஒரு கடற்கரையோர பேர். அங்கதான் இருக்காரு அவர். இயற்கை அளிக்கிற செல்வத்தை நாசமாக்கவும் முடியும், நம்ம சென்னையில மெரினாவை செஞ்சிருக்கிற மாதிரி அப்படின்னு அவர் தனக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. ஏன்னா அந்த பீச்சு அவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்க்கறதுக்கு, இங்கே அழகுக்கு அழகு சேர்த்துருக்காங்க வெள்ளைக்காரங்க அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஒவ்வொரு கணத்தையும் வாழ துடிக்கிற ஆர்வத்தில் இயற்கையை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. மனிதனோட கைவண்ணத்தில் இயற்கையின் இயல்பான சீற்றம் தணிஞ்சு மனதுக்கு இதம் தர்ற மாதிரி இருந்துச்சு. அவர் சுற்றி முத்தி பார்க்குறாரு. நேற்று சூரியனுக்கு ஓய்வு, சாம்பல் பூசிய நாளாக இருந்துச்சு. இன்னைக்கு நேற்று பெற்ற ஓய்வு களைப்பு நீக்கி புதுப்பொலிவோட வானத்துல பவனி வந்தது அந்த சூரியன். அவனை வாரி உடம்புல பூசிக்க மணல்ல அப்படியே கிடந்தாங்க பல காரங்க. அந்த உடல்கள்லாம் அப்படியே கிடந்தது அங்கங்க. ஆமா, அப்படியே படுத்து கிடங்குறாங்க. இளைஞர்கள், வயதானவர்கள் அப்படின்னு எந்த வேறுபாடும் இல்லாம கண்ணுல மட்டும் கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு உடலோட எல்லா பகுதிகளையும் சூரியனுக்கு காமிச்சு சூரியனோட அரவணைப்புக்கு காத்திருக்கிற மாதிரி படுத்திருந்தாங்க எல்லாரும். அவரால் இப்படி படுத்துக்க முடியுமா அப்படின்னு தனக்கு தானே யோசிச்சுக்கிறாரு. நான் போய் இப்படி படுத்துக்க முடியுமா? அவருக்குள்ள ஏகப்பட்ட மனத்தடைகள் அவரே நினைச்சுக்கிறாரு. மனத்தடைகளுக்கு பேர் தான் கலாச்சாரமோ அப்படின்னு யோசிச்சுக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் மறுபிறவியில நம்பிக்கையில ஒரே பிறவி, அந்த ஒரு பிறவியில அவசர அவசரமா எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பிறவி இருக்குது, அதுல வாழலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எல்லாம் எதுவுமே கிடையாது. இப்பிறவியில நம்ம வருத்திக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவியில சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, விரும்பியதை செய்யக்கூடாது, உணர்ச்சிகளுக்கு தடையிடுறது மாதிரியான ஒரு மனநிலை மட்டும்தான் நமக்கு இருக்குது. அடுத்த பிறவியில இதைத்தான் செய்வோம். சொர்க்கம் அப்படிங்கிறது என்ன, தொடுவானம் அல்லது அது தொட முடியாத வானன் கூட வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பதான் அந்த குன்று அவரோட கண்ணுல படுது. அதை மேல ஏறி நிறைய பேரு கடற்காட்சியை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவருக்கும் அங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அவர் தன்னோட மகளும் மருமகனும் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பாக்குறாரு. கடற்பறவைகளோட கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அவர் தன்னோட மகளை உரத்த குரல்ல கூப்பிட்டார். திரும்பி பார்த்த உடனேயும் அவளோட முகத்துல கொஞ்சம் எதிர்ப்பு தெரிஞ்சுது. ஆமா, எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை. ஐயோ, சத்தமா போட்டிருக்க கூடாதோ. மல்லாந்து படுத்திருந்த அந்த ஊர்க்காரங்க சில பேர் அப்படியே மெதுவா இருக்கிறாங்க. தன்னோட அமைதியான ஒரு சூழல்ல யாரோ கல்லெறிஞ்ச மாதிரியான ஒரு பார்வையா இருந்தது. பக்கத்துல இருந்த ஒரு வயோதிகமான தம்பதிகள் கண்ணாடியை விலக்கி அவர் எப்படின்னு பாக்குறாரு. ஓ சாரி சாரி I'm sorry அப்படின்னு இவர் சொன்ன உடனேயும் அவங்க ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி மறுபடியும் படுத்துக்கிறாங்க. தன்னோட கைக்குறிப்பு மூலமா குன்றின் மேல ஏறி போற மாதிரி மகளுக்கு சொன்னாங்க. நான் மேலே ஏறி போறேன் அப்படின்னு சொன்ன உடனேயும் குன்றையும் அவரையும் மாறி மாறி பார்த்த அந்த பார்வை பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, உங்களால ஏற முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம மேலே போகணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டு இருக்கிறார். அவரோட வாழ்க்கையில எதையுமே சவாலா ஏத்துக்கிட்டு செஞ்சு முடிக்கிற கதாநாயகர்களாக அவர் கிடையாது. சாலை விதிகளை என்னுமே மீறாத நேர்வழி குடிமகன் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆசார நெறிமுறைகள் தவறாத அப்பாவும், அப்பாவால் தவறு செய்ய முடியாது அப்படிங்கிற தீவிர நம்பிக்கையை உருவா மனசுக்குள்ள வச்சிருக்கிற அம்மா அவரை இந்த வளர்த்த விதத்துல அவருடைய அடிமனம் இப்படி இருக்க பூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க அந்த மாதிரி சொல்லி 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 வளர்த்துருக்குறாங்க. ஆச்சாரத்துல இருந்து விளக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால இவரும் அப்படியே வளர்ந்துட்டார். அடிமனம் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அவருக்கு சம்பத்தோட பழகுன போது அதான் தெரிஞ்சுது, இப்படி ஒரு மனசு இருக்குது, அவருக்குள்ளேயும் சில சந்தோஷங்கள் இருக்குது, அவருக்குள்ளேயும் சில விருப்பங்கள் இருக்குது அப்படின்னு. சம்பத் வந்து அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சின்ன வயசுல கும்பகோணத்துல அவரோட நெருங்கிய தோழன், கல்லூரி பள்ளி எல்லா நேரத்துலையும் அவனோட தான் இருந்திருக்காரு அவரு. அவன் ரொம்ப இவரோட குணத்துக்கு அப்படியே நேர்மறையானவன். ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருக்க முடிஞ்சது எப்படி அப்படின்னு சொல்லி எனக்கே சில நேரத்துல பயங்கர ஆச்சரியமா இருக்கும். அந்த மாதிரி சம்பத் நல்லா வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன். அவரோட தாத்தா ஆதீனங்கள், மடங்கள், ஜமீன்கள் இந்த மாதிரியான பெரிய பெரிய இடங்களுக்கு ஆஸ்தான வக்கீல். வருமானம்லாம் கொள்ள வருமானம். அந்த காலத்துல தஞ்சாவூர் ஜில்லாவிலேயே முதல் முறையா பாண்டியா கார் வாங்கினதே அவர் தான். அதனால வருமானத்துக்கெல்லாம் எந்த குறைச்சும் கிடையாது. சம்பத்தோட அப்பாவும் வக்கீல், தாத்தாவோட ஒரே வாரிசு. கட்சிக்காரங்களும் அந்த அவரோட வாரிசுங்கிறனால அவர்கிட்டயே எல்லாமே வர ஆரம்பிச்சாங்க. பரம்பரை வருமானத்துக்கு பழுது இல்லாம இருந்துச்சு அது. சம்பத்தோட தாத்தா கும்பகோணத்துல ஒரு பெரிய பங்களாவுல தனியா இருந்தாரு. சம்பத் மேட்டு தெருவுல ஒரு பெரிய வீட்டுல அப்பாவோட இருந்தா. பூமா அப்படிங்கிற ஒரு தங்கச்சி. சின்ன குடும்பம். வீட்டுல வேலைக்காரங்க தான் அதிகமா இருப்பாங்க. வருமானம் வர்ற ஒரு வீடு இல்லையா? ஸோ அதனால எங்க திருமண பக்கமெல்லாம் வேலைக்காரங்களா இருப்பாங்க. சம்பத்தோட தாத்தா தனியா இருந்தாரு அப்படின்னா இல்ல இல்ல பாட்டி உயிரோடு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். ஆனா அவர் தனியா இல்லை, எல்லா விதங்களையும் கவனிச்சுக்கொள்ள ஒரு அழகான துணையை வச்சிருந்தாரு. ஆமா, சேர நாட்டு இளமங்கை அப்படின்னு சொல்லலாம். முப்பது வயசு தான் இருக்கும். ஆனா சம்பத்தோட தாத்தாவுக்கு என்ன வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? எழுபத்தஞ்சு வயசு. பார்த்தா நிச்சயமா அப்படி வயசு தெரியாது. ரொம்ப கம்பீரமான தோற்றம், செக்கச்செவேல்னு பழம் மாதிரி இருப்பார். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பார். ஒரு சமயம் சம்பத்தோட அவன் தாத்தாவோட பங்களாவுக்கு போனது அவருக்கு நினைவுக்கு வந்துச்சு. பெரிய தோட்டம்,
ஒப்பும் துறவும் மாம்பழம் காய்ச்சி குலுங்குற அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில்
ஒரு பெரிய பங்களா, ஒரு வாசல்ல ஒரு பெரிய ஊஞ்சல் வேற போட்டிருந்தாங்க. அவரும் சம்பத்தும் போனப்ப அந்த பெண் தான் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சம்பத்தை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. வாடா கண்ணா வாடா கண்ணா அப்படின்னு சொல்லி அப்படியே அவனை இறுக்கி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சம்பத்துக்கு அப்ப பதினெட்டு வயசு இருக்கும், நல்லா வாட்டசானமான உடல். சம்பத்தும் பாட்டி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முத்தம் கொடுத்தான். பாட்டியா அப்படின்னு சொல்லி அவர் திடுக்கிடுறாரு. இளமையோட தலைவாசல்ல நிக்கிற அவங்க எப்படி பாட்டியா இருக்க முடியும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அவன் அப்படிதான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் தான் கட்டளையிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அப்போ சம்பத் சொல்றான். அதுக்கப்புறம் இதெல்லாம் சரி தப்பு பற்றிய விவாதங்கள்லாம் வந்து அடிக்கடி ஏற்பட்டே இருக்கும். சம்பத்துக்கும் அவரோட கருத்துப்படி குற்ற உணர்வு இல்லாமல் செய்யும் எந்த காரியமும் சரிதான் அப்படின்னு சொல்லுவான். அப்போதெல்லாம் இவனோட நட்பை முறிச்சு கொள்றது சரியா தவறா அப்படின்னு இவருக்கு தோன்றிட்டே இருக்கு. ரெண்டு மூணு நாட்கள் அவனோட பேசாமல் இருப்பார். அதுக்கப்புறம் தேடி போய் அவன் வீட்டுக்கு போயிடுவார். ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. விளக்கவே முடியல. எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. தன்னோட சிந்தனையிலிருந்து படகு ஒன்று ஒன்றில் போயிட்டு இருக்கிற இளம் தம்பதிகளுக்கு வழி விடாமல் நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி அப்படியே வழி விடுறாரு. I'm sorry அப்படின்னு மறுபடியும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்கிறாரு. வருத்தத்தை அவங்க புன்னகையை புன்னகையோட ஏற்றுக்கிட்டாங்க. நடந்துக்கிட்டே இருந்தவர் எதுக்காக நின்னாரு அவருக்கே தெரியலையே, நம்ம எதுக்கு இங்கே நின்னோம், ஐயோ தன்னந்தனியாக வேறு நின்றுட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே மறுபடியும் குன்றை நோக்கி நடக்க தொடங்குறாரு. சம்பத் கல்லூரி படிப்பெல்லாம் முடிஞ்சு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவர் வாழ்க்கையிலிருந்து திடீர்னு மறைஞ்சு போயிட்டா. எங்கே போனானே யாருக்கும் தெரியாது. அவன் தாத்தா அவனோட கல்லூரியில படிக்கும் போதே இறந்துட்டாரு. கல்லூரி படிப்பு முடிஞ்சு அடுத்த வருஷம் அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, அம்மா கேன்சர்ல இறந்து போனாங்க. அவனுக்கு அம்மா மீது அசாத்திய பிரியம், அவ்வளவு பிரியம். சம்பத் அவரோட வாழ்க்கை நின்று மறைஞ்சு போனான் அப்படின்னு சொல்றது சரியா, அவருக்குள்ள எப்பவுமே அவன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றது சரியா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா சரி தப்பு பிரச்சனை வரும்போதெல்லாம் அவருக்கு சம்பத்தோட குரல் கேட்கும். அவன் எங்க போயிருப்பான், வெளிநாடு போயிட்டு தான் சொன்னாங்களே தவிர அவனை பத்தின சரியான தகவல் எதுவுமே கிடைக்கல. அவனோட அப்பா அவன் அம்மா போன பிறகு அவளை தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துச்சார். யாரு அவ அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அது ஒரு பெரிய சுவாரஸ்யமான சம்பவங்க.
அவர் நிறைய நாட்கள் சம்பத்து வீட்டிலேயே சாப்பிட்டு அங்கேயே தூங்கிடுவார். சம்பத்தோட அம்மாவுக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். தன்னோட குழந்த மாதிரியே பார்த்துக்குவாங்க. ஒரு நாள் நடு ராத்திரியில் சம்பத்தை அவங்க எழுப்புறாங்க.
அப்பா அந்த ஆற்றுல இருக்காரு, பூமாவுக்கு நூத்தஞ்சு டிகிரி, எனக்கு பயமா இருக்கு, அப்பாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க சம்பத்தோட அம்மா. அந்த அகமா அப்படின்னா அந்த காலத்துல அந்த அகம்னா சின்ன வீடுன்னு அர்த்தம். அதெல்லாம் நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. அந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் கல்யாணமானவங்க. அம்மா வந்து அவங்கள பார்த்ததே இல்லை. ஆனால் கணவர் அங்கே தான் இருப்பார் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவர் ஒரு நாட்டு வைத்தியர், வயதானவர். சம்பத்தோட அப்பா தான் அவருக்கு இந்த இளம் பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. வாடா போலான்னு சொல்லிட்டு சம்பத்து போகிறான். அவன் எதுக்குடா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. போனால் அவனோட தான் போவேன், இல்லாண்டா போக மாட்டேன்.
அவன் வந்தால் போகிற, இல்லைன்னா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான் சம்பத்.
ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே போகிறாங்க. அவங்க வீடு காமாட்சி ஜோசியர் தெருவுலேருந்து அவங்க அந்த இருக்கிற ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது. ரெண்டு பேரும் வேக வேகமாக பைக்கில் போயிட்டு அந்த வாசல் முன்னாடி நிறுத்துறாங்க. கதவை தட்டுறாங்க. ஒரு ஆணோட குரல் வந்து யாருன்னு கேட்குது. மறுபடியும் தட்டிகிட்டே இருக்கிறாங்க. மெதுவாக திறந்து ஒரு அரிக்கன் லைட்டை தூக்கி பார்க்குறாரு. யார் அப்படின்னா அவர் அந்த வைத்தியர். யார் என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு.
அப்பா உள்ளே இருக்காரா அப்படின்னு சம்பத்து கேட்குறான். யாரு யாரு அப்படிங்கிறாரு அவரு.
யாரா அப்பாவை கூப்பிடுங்க ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சம்பத் சொல்கிறான். இங்கே அப்படி அப்படி இப்படின்னு அவர் திணறாரு. இவன் பாட்டுக்குள்ளே நேராக போகிறான். மறுபடியும் அங்கே போய் நின்று சத்தம் போடுறான். சத்தம் போடுறதே ஒரு ரூம்லேருந்து வெளியில் வர்றாரு. அப்பா பூமாவுக்கு நல்ல ஜுரம் அடிக்குது, அம்மா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னான், ஊரில் டாக்டர் இல்லையா, என்னடா ஆச்சு குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி அந்த
வைத்தியரோட மனைவி வந்து கேட்குறாங்க. அவங்களோட குரல்ல அவ்வளோ பரிவு இருந்தது, பாசாங்கு கொஞ்சம் கூட இல்லை. நீ உள்ள போ அப்படின்னு சொல்லி அப்பா அதட்டல் போடுறாரு. நல்ல சொரம் சித்தி,
நல்லா ஜுரம், என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால தான் அம்மா இங்கே வந்து அப்பாவை அழைச்சிட்டு வர சொன்னான் அப்படின்னு அவன் சொன்ன உடனேயும் அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்துச்சு. அவன் சித்தின்னு சொல்லுவான்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அவர் அவனை எரிச்சிடுற மாதிரி பார்க்குறாரு. போ போ, வர வர, எதுக்கு உன்னோட சிநேகிதையும் வேற கூட்டிட்டு வந்திருக்க
அப்படின்னு கேட்குறாரு. நான் அப்படிதான் அழைச்சிட்டு வருவேன், உங்களுக்கு என்ன?
அவங்க பாட்டியும் பார்த்துருக்காங்க, சின்ன வயசு பாட்டியும் இவங்களையும் அவர் பார்த்துருக்காரு. செய்யறது துணிஞ்சு செய்யணும், வேஷம் போடக்கூடாது. ஒரு அடி என் மேலே விழுந்தது அப்புறம் அடி விழும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா அவரோட அப்பா சம்பத்தோட அப்பா சம்பத்தை அடிக்க வந்துட்டார் அவன் பேசின பேச்சுக்கு, திரும்ப திரும்ப பேசினதுனால. அதனால அவன் ரொம்ப தைரியமாக சொல்கிறான். தாத்தா எப்படி தைரியமாக செஞ்சார் அந்த மாதிரி தைரியமாக செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஒரு கணம் உலகமே ஸ்தம்பிச்சு போன மாதிரி அவர் நிற்கிறாரு. அப்பாவும் அப்படிதான் நிற்கிறாரு, சம்பத்து அப்படிதான் நிற்கிறான். ஏன்னா கையை பிடிச்சிட்டார், கை தானாக கீழே இறங்கிருச்சு. சம்பத்து வெளியில வந்தான். அவனை தொடர்ந்து அவரு வெளியில் வராரு. அப்பா கிட்ட நீ இப்படி பேசியிருக்க வேணாமே, என் தாத்தா தைரியமா செஞ்சார், இது என்ன கோழத்தனம், இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆனவங்களை போய் இவங்க ராத்திரி வேலையில வந்து என்ன ஒரு ஒரு மூடாக்கு போட்டுட்டு யாருக்கும் தெரியாம வச்சிருக்கிறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல சே அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தமா பேசுறான். பாவம் காசு இல்லாத கொடுமை அப்படின்னு,
பாவம் காசு இல்லாத கொடுமை, அந்த மனுஷிய என்ன சொல்றது அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட்டா வேற பேசுறான்.
உங்க அம்மாவுக்கு அவர் துரோகம் பண்றாரே,
இது தப்பில்லையா அப்படின்னு இவர் சொன்ன உடனேயும், எங்க அம்மாவை எனக்கு நல்லா தெரியும், வீட்டுக்கு கூட்டிட்டு வரக்கூடாதே தவிர மற்றபடி அவங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப அப்டிராக்டான விஷயங்கள் என்ன அப்படின்னா, கற்பு கிட்பு தாலி பாக்கியம் இதெல்லாம் ஒரு நான்சென்ஸ்
அப்படின்னு சொல்கிறான் சம்பத்து.
சம்பத் அம்மா போன பின்னாடி அவங்க அப்பா தன்னோட வீட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த வைத்தியர் என்ன ஆனாருன்னா தெரியாது. அன்னைக்கு நடந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு அவரோட உள் மனசு ஊடுருவி நின்னுது அவரால் உணர்ந்து முடிஞ்சது. குன்று ஏறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் அங்கே உச்சிக்கு போய் சுற்றி முத்தி பார்க்குறாரு. ஒரு அற்புத காட்சி. மேலிருந்து சரிஞ்சு நீளமும் கீழே விரிஞ்சு கிடக்கிற கடலும் ஒன்னா சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ராட்சசமான நீல வாயை திறந்திருக்கிற மாதிரியும் அவரை விழுங்குறது மாதிரியும் அவருக்கு தோணுச்சு. அவர் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறாரு. பக்கவாட்டுல what a coincidence அப்படின்னு நினைக்கிறாரு. பக்கத்துல இருந்து சம்பத்து மாதிரியே இருந்தது. ஐயோ சம்பத்து மாதிரியே இருக்கே, இருபத்தஞ்சு வயசு என்ன இருக்கிற ஒருவேளை ஒரு இளம் பெண் வேற பக்கத்துல, ஒரு வெள்ளைக்கார பெண், ஒரு மருமகளா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசுறதுக்காக அவர் போறாரு. அப்புறம் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொன்னோடனே திரும்பி பாக்குறாரு. நெருங்கிய நண்பன் சம்பத்து மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவரை உற்று நோக்கும் போது அவர் பதிலேது சொல்லாம சில வினாடிகள் அவங்களையே பார்த்துட்டு இருந்தது. நம்பவே முடியல, நீ சம்பத்து அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்கியே. ஏய் என்னது அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்கேன்னு? நான் அப்படியே தான் இருக்கேன், உங்கள்கிட்ட ஒரு வித்தியாசமும் இல்லை, நீ அப்பவே கிழவன் தான், நான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இளைஞன் தான் அப்படின்னு அவசரம். ஓ my God, இது எப்படி அவங்களும் அவ்வளோ இளமையா இருக்கிறாங்க கூட நின்ன பெண்ணும், ஏ எப்படி அப்படின்னு சொல்லி அவன் ஆச்சரியப்படுறாரு. நிஜமாவே சொல்றேன், நீ அப்படியே தான் இருக்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கியா? ஆமாப்பா, ஒரு ஆறு வருஷம்
அமெரிக்காவில் ஒரு அஞ்சு வருஷம், தென்னாப்பிரிக்கா தென் அமெரிக்காவில் ஒரு பத்து வருஷம், யூகேவில் ஒரு அஞ்சு வருஷம், நைஜீரியாவில் அஞ்சு வருஷம். நாங்கள் அப்படியே பறவை மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கிற ஆள். ப்ரொஃபஸராக இருந்தேன்ப்பா, அப்புறம் ப்ரொஃபஷனலுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் உலகமே சுற்றியாச்சு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார். அவர் புன்னகை செஞ்சார். Are you happy அப்படின்னு சொல்றாரு. குட், இது நல்ல கேள்வி, இந்த கேள்வியை கேட்டுகிட்டே இருக்கணும். ஆமாம், நம்ம நல்லபடியாக நல்லா ஃபீல் பண்ணால் மட்டும்தான் ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே சொல்லிக்கிறாரு. சம்பத்து அவரோட ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சிக்கிறார். அவர் அவங்கள மாறி மாறி பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன வரையா சொல்லு அப்படின்னு சம்பத் கேட்குறாரு. எங்க? இல்லை, ஜஸ்ட் ஒரு ஜாலி ட்ரிப் போயிட்டு வரலாவா, அப்படியே இந்த படகுல ஏறி அப்படியே போகலாமா, தொடுவானத்தை போய் தொட்டுடலாம். தொடுவானத்தை தொட முடியுமா? தொடுவானத்தை தொட முடியாது அப்படின்னாரு அவர். தொடணும்னு அவசியம் இல்லையே, பயணம் தானே முக்கியம், அதுதானே சந்தோஷமான அனுபவம். My God, இது கூட உனக்கு தெரியாது, இவ்வளோ வருஷம் ஆகி நீ அப்படியே தானே இருக்க அப்படின்னு சொன்ன உடனேயும் உண்மையாலுமே இந்த இடத்த தொடுவானத்தை தொடணும்னு நம்மளுக்குள்ள ஒரு லட்சியம் வச்சுட்டாலும் கூட அது தொடணுங்கிற அவசியம் இல்லையா, அதுக்கிடையில நடக்கிற பயணம் தானே ரொம்ப முக்கியம். அப்படியே கேள்வி கேட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான அந்த கான்வர்சேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது ஒரு டெலிஃபோன் நம்பரை தர்றாரு கிளம்பும்போது. அதை ஒரு பேப்பரில் குறிச்சிக்கிறாரு. குன்றிலேருந்து கீழே இறங்கி வர்றாரு. அவன் மருமகளும் மருமகனும் மகளும் பார்க்குறாங்க.
ரொம்ப நேரம் தனியாக நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனேயும், தனியாவா, இல்லையே அப்படிங்கிறாரு அவரு.
தனியாக தான் நின்றுட்டு இருந்தீங்க? இல்லை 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 பாரு, ஃப்ரெண்டை பார்த்த ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு. ஆமாம்ப்பா, இது நம்மளோட வீட்டு நம்பர், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லும்போது,
அவன் விசைப்படகு சவாரிக்கு கூப்பிடும்போது ஒத்துன்னு இருந்திருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே
திரும்பி பார்க்குறாரு. விசைப்படகு கண்ணுக்கு தெரியல, குன்றுக்கு மேலே ஏறி பார்த்தா அது தெரியுமோ அப்படின்னு அவருக்கு பட்டுது. இதோட கதை முடிஞ்சது.